முதல்ல எடுத்த உடனே நம்ம இப்பதான் சகோதரி கனிமொழி அவர்களை பத்தி பேசினோம்.
ம்.
எடுத்த உடனே ஒரு சகோதரி தான் வந்திருக்காங்க. அவங்க பெயர் ஜெயந்தி சேலம் அப்படின்னு அதுல வந்திருக்கு.
சரி. ஆமா, ஆமா.
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, விஷ சாராயத்திற்கு என்ன பதிலுன்னு கேட்கறதோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்குறாங்க.
ம்.
இந்த பட்டாசு வெடிச்சு விபத்து வந்தாலோ இல்லை சாலை விபத்துல வந்தாலோ 1 லட்சம் 3 லட்சம் 50,000 கொடுக்குறாங்க.
விபத்துல இறக்குறவங்களுக்கு வந்துட்டு
விஷசாராயம் குடித்தவன் என்ன தேச நலன் ஏதாவது தேசப்பணி ஆற்றியிருக்கானா, தேச தியாகியா, அவனுக்கு 10 லட்சம் கொடுக்கறது என்ன நியாயம்னு கேட்குறாங்க. இதை யாருக்கிட்ட நம்ம கேட்கணும்?
ம்.
அரசுக்கிட்ட கேட்கணும்.
கேட்க முடியாது.
இல்லை இல்லை சொல்கிறேன், அரசுக்கிட்ட கேட்கணும்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா யாருக்கிட்ட போவீங்க? கோர்ட்டுக்கு போவீங்க, ஒரு நீதிபதிகிட்ட போவீங்க.
ஆமா. ம்.
குற்றவாளியே நீதிபதினா
ம்.
அங்கே நீதிமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கிற நீதிபதி அவரே தான் குற்றவாளின்னா அவர்கிட்ட போய் கேட்டு என்ன பிரயோஜனம்? நீங்க, நான் பொதுவாக சொல்றேன், அதாவது தமிழக அரசு தான் குற்றவாளி என்று சொல்கிறேன்.
ஒண்ணும் கிடையாது. ம். ம்.
நான் முதல்வர் ஸ்டாலின் என்று ஒரு அப்படின்ற தனி மனிதரை பற்றி பேசவில்லை.
ம்.
யார் இங்கு முதலமைச்சராக உட்கார்ந்திருந்தாலும் அந்த முதல்வர் தலைமையிலான அந்த தமிழக அரசு குற்றவாளி.
ம். ம். ம்.
ஏன் குற்றவாளி? இது ஒன்றும் ரகசியமா நடந்திருக்க வாய்ப்பில்லை. உங்களுக்கு உளவுத்துறை இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, வருவாய்த்துறை இருக்கிறது, இவர்களுக்கெல்லாம் தெரியாமல் அந்த பஞ்சாயத்து, இந்த உள்ளூர் நிர்வாகம் இருக்கிறது.
ம். ம்.
உங்களுக்கு எம்எல்ஏ, எம்பி, அதை தவிர வந்து உங்களுக்கு வந்து வட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், இத்தனை பேருக்கு தெரியாம இது இவ்வளவு வருஷமா நடந்திருக்க முடியுமா?
ம்.
அப்படி என்றால் குற்றவாளிகள் கீழே உள்ளவன் மட்டும் இல்லை, மேல் வரைக்கும். அதுதான் கேட்கிறேன். நீதிபதி கிட்டனா குற்றவாளியே நீதிபதிக்கும் போது போய் என்னத்தை கேட்கறது?
ம்.
அதாவது எனக்கு இந்த திராவிட அரசியல் பொதுவாக ஏன்னு கேட்டால் இப்போ சொல்லும்போது உடனே திமுகவை நம்ம அதிமுக அரசு இருக்கும் பொழுதும் இதே வந்து இதே kallakurichi மட்டும் இல்லை, பல பகுதிகளிலிருந்து சாராய கள்ளச்சாராய சாவுகள் இருந்தது. அதை பற்றி நம்ம இல்லைன்னே சொல்லலை.
ம்.
அதுக்கு பேர் நீங்கள் கள்ள சாராயம்னு சொல்லுங்க. டிஜிபி சைலேந்திர பாபு கோச்சுப்பார் அந்த பழைய டிஜிபி அப்படின்னு சொன்னால் விஷ சாராயம்னு சொல்லுங்க. இல்லை புதுசாக வந்து நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் பேர் இப்படி சொல்லக்கூடாதுன்னா மர்ம பானம்னு வேணால் பேர் வைங்க.
ம்.
மர்ம பானம் அப்படின்னு சொன்னால் மரியாதையாக இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது வைங்க மர்ம பானம்னு.
ம். ம்.
ஆனால் நீ
அதெல்லாம் கூட சரியா வரல எனக்கு.
பூவிதழ் பானம் அப்படின்னு வச்சுட்டீங்கன்னாக்கா
அது ஏதாவது அப்புறம் யாராவது திட்டும்போது வேற மாதிரி ஆயிடும், வேண்டாம் விட்டுருங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, இவர்களுக்கு வந்து தெரிந்ததே, திமுக அரசுக்கு தெரிந்ததே இரண்டே இரண்டு விஷயங்கள்.
ம் ம்
ஒன்று பண அரசியல், இன்னொன்று பிண அரசியல்.
ம் ரெண்டு தான் இருக்கு, எப்போ வந்தாலும் அது நடக்குது.
அது ரெண்டும் ஒன்னோட ஒன்று தொடர்பு பெற்று இருக்கும்.
ம்
பண அரசியல், பணம் இல்லாம எதையுமே டீல் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
பொதுவாக எல்லா கட்சிகளுமே இப்படிதான் இருக்கு. இதுல ஒன்றும் நம்ம ஒன்றும் இல்லை. இவர்கள் இருக்கிறதுலேயே உச்சகட்டம்.
எதுவும் இல்லை. ம்
இதுல வந்து இருக்கிறதுல வந்து டாப் மோஸ்ட் இவங்க தான்.
ம்
பண அரசியல், அப்படி இல்லைன்னா பிண அரசியல்.
ம்
இப்போ உடுமலை நாராயண கவி அவர்கள் கூட வந்து பராசக்தி படத்துல தான், கலைஞர் ஐயாவோட பராசக்தி படத்துல தான் வரும்போது கட்டி அழும்போதும் பிணத்தை கட்டி அழும்போதும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோனே, ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கைவையடா கண்வையடா தாண்டவ கோனே.
ம் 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 தாண்டவ கோன். ம்
இந்த தாண்டவ கோன் தான் இவங்க.
ம்
பண அரசியல். இந்த பணம் விழுந்தாலும் இதுல 100 பணம் 50 பணமோ 100 பணமோ விழுந்தா கூட இதுலயும் அரசியல் தான்.
ம் இதுலேயும் அரசியல். ம் ம்
ஆனா இவங்க வந்து மற்றவங்களை பார்த்து இதில் அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம்.
ம்
ஏங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களும் அவரது வந்து தவப்புதல்வர் உதயநிதி அவர்களும் பக்கத்துல நின்று வீடியோல நின்று அப்ப அந்த கொரோனா பீரியட்ல மாஸ்கை போட்டுக்கிட்டு பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும், இத்தனை சாவுகளுக்கு வந்து எடப்பாடியார் தான் காரணம், எடப்பாடி வந்து தன்னுடைய பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும், இத்தனை உயிர்களுக்கு வந்து உயிர் சாவுகளுக்கு யார் பொறுப்பு கேட்டீங்களா?
அது ஒன்று, அது ஒன்று.
ம்.
தமிழ்நாட்டில் தான், இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் விதவைகள் அதிகமாக, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இந்த அரசு வந்து இப்படிலாம் இருக்குது, நாங்கள் வந்தால் பேச பேச பேசுனது யாரு?
நாங்கள் முதல் கையெழுத்து, வழக்கமான முதல் கையெழுத்துன்னு பேசுனது அக்கா கனிமொழி அவர்கள்.
சகோதரி கனிமொழி. ம்
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வண்டியில போனா மக்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு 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 தவறான ஒரு பாதை காட்டுறாங்க பாருங்க அரசு.
ம் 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 ம்
குடிச்சிட்டு வண்டியில போனா 10,000 ரூபாய் ஃபைனு.
என்ன சரக்குன்னு சொல்லுங்க.
நீங்க என்ன வேணா சார்ந்துங்க, இல்லைங்க, நீங்க அது ஒன்று கவர்மெண்ட்ல சரக்கு, இல்லை கவர்மெண்ட்டுக்கு வேண்டியவங்க கொடுக்குற சரக்கு, ரெண்டும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை.
இல்லை கவர்மெண்ட் சரக்கு. ம் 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 ம்
இப்போ நீங்கள் பள்ளிகளில் வந்து அரசு பள்ளிகள் இருக்குங்களா?
ஆமாம்,
அப்புறம் அரசு சார்ந்த பள்ளிகள், அரசு உதவி, இல்லை அரசு உதவி பெறும் பள்ளிகள்.
அதை தான் முன்னாடி சொல்லி வந்தேன். அப்படியே இருங்க. ரெண்டு நான் சொன்னேன்ல, ரெண்டு சரக்கு, மலை சரக்கு ஒன்று, இன்னொரு சரக்குன்னு சொன்னா நீங்கள் வசந்த வீசு சரக்கு, நீங்கள் அது சின்ன கண்ணு சரக்குன்னு பேரா ரெண்டு வச்சிருக்காங்க. சின்ன கண்ணு சரக்குன்னாக்கா நேரடியாக பவுடர் மத்தெல்லாம் கலந்து கண்ணுக்குட்டி சரக்கு நேரடியாக அதை கலந்து அப்படியே வந்து பேக்கெட் பேக்கெட்டாக கொண்டுட்டு போகிறது.
ரைட்டுங்க, கண்ணுக்குட்டி சரக்கு. இல்லைங்க, அதுதான் சொல்றேன். இப்போ பள்ளிகளில் வந்து கல்விக்கூடங்களில் ஒன்று வந்து அரசு பள்ளி, இன்னொன்று அரசு உதவி பெறும் அரசு சார்ந்த பள்ளி.
ம் அப்படி போடு. ஓ
அதே மாதிரி டாஸ்மாக் வந்து அரசு மதுக்கூடம், மற்றது கள்ளசாராயம் வந்து அரசு சார்ந்த அரசு உதவும் எப்படி பள்ளி மாதிரியோ அது மாதிரி.
ம் ம்
ஏன்னா இதில் இருக்கிறவங்களாம் யார் இருக்காங்க?
ம் எய்டட் ஸ்கூல் மாதிரி எய்டடு தொழில்.
இப்ப எடப்பாடி என்ன பேசியிருக்காரு, அண்ணாமலை என்ன பேசியிருக்காரு, சீமான் என்ன பேசியிருக்காரு, இவங்கெல்லாம் பேசுறது என்ன சொல்றாங்க?
ம் ம் ம்
அமைச்சர் முத்துசாமி அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும், ஆயத்தீர்வை மதுவிலக்கு அமைச்சர் அவர் தானே.
ம் ம்
மற்ற போதெல்லாம் கேட்டீங்களே, 3 நாள் முன்னால கஞ்சன்ஜங்கால வந்து ரயில் மோதிச்சு அப்படின்னும் போது யாரோ எங்கேயோ ஒரு குட்ஸுக்காரன் போய் ஏற்றிட்டான், இது வந்து ஹியூமன் ஃபெயிலியராக இருக்கலாம், டெக்னிக்கல் ஃபெயிலியராக இருக்கலாம், தெரியாது.
ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு அந்த மந்திரி பதவி விலகணும். ம்
பிரதம மந்திரியும் ரயில்வே மந்திரி அஸ்வினி வைஷ்ணவும் வந்து ராஜினாமா செய்யணும் தமிழ்நாட்டிலேருந்து குரல் கொடுத்தீங்களா, அது ஒரு விபத்து, எதிர்பாராமல் ஏற்பட்டது.
ராஜினாமா பண்ண எல்லாம் பேசுனாங்க. ம்
அது மனித தவறாக இருக்கலாம், இல்லை தொழில்நுட்ப தவறாக இருக்கலாம்.
டெக்னிக்கல் இஷ்யூவாக இருக்கலாம். ஆமாம்.
இங்க கள்ளச்சாராயத்தை நீங்கள் வந்து விட்டுருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்க எஸ்பி உங்க இவர் என்ன சொன்னாரு, கலெக்டர் என்ன சொன்னாரு?
ம்
5 பேர் இறந்து போன போது அதுல ஒருத்தர் குடிகாரரே இல்லை, அப்படி இருக்கும்போது இது சாராயத்தினால அப்படின்னு சொல்லி வந்து சொன்னால், இல்ல இல்ல அப்படி வந்து இது வந்து சாராயத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னாரு.
ம் அவர் தான் அவர் சொன்னதால தான் இவ்வளோ சாபம் வந்தது.
அந்த சிரவண்குமாரை வந்து இத்தனை நேரம் கைது செய்திருக்க வேண்டாமா?
ம் செய்திருக்கணும், கட்டாயம் செய்திருக்கணும்.
கைது செய்து அவரை வந்து நீங்க வந்து பணி மாற்றமா?
ம்
அந்த சிரவணகுமார் வந்து எந்த மாநிலத்தவர் என்பதை கூட நமக்கு தெரியாது, நமக்கு அவர் பேர்ல எந்த விரோதமும் இல்லை, தெரியாது.
ம் அது தேவையில்லை, நமக்கு யாருன்னே தெரியாது. ம்
அதே மாதிரி அந்த எஸ்பி இருக்காரு, அந்த எஸ்பியை வந்து ரஜத்தோ யாரோ ஒரு வேற மாநிலத்தவர், அவரையும் கைது செய்திருக்க வேண்டாமா? ரெண்டாவது, இந்த வியாபாரிகளை கைது செய்தீர்களே, இந்த வியாபாரிகளுக்கு பின்னால் இருந்த அரசியல்வாதிகள் யார்?
ஒரு அரசியல்வாதி கூட சம்பந்தப்படலை பாருங்க.
சம்பந்த
பாதிக்கப்பட்டது முழுக்க காக்கி சட்டை,
அது எப்படிங்க வந்து சம்பந்தப்படாம அவங்க வந்து நடத்தி இருக்க முடியும்?
காக்கி சட்டைகள் மட்டுமே தான் காசு எடுத்துன்னு போயிட்டாங்க, அரசியல் தலைவர்கள் எடுக்கல.
அதான் சொல்றேன். இப்ப எப்படி பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, குடிச்சிட்டு வண்டியில போனா 10,000 ரூபா ஃபைனு, தண்ணி போட்டு நீங்க போனீங்கன்னா பெரிய தமாஷனால இந்த ஓலா ஊபர் மாதிரி ஒரு ஒரு இதில் போறீங்கன்னு வைங்க, அவங்கள பத்தி நான் தப்பா சொல்லலை.
ம் ம் ம்
அது ஒரு டிரைவர், உங்க டிரைவர், இப்போ என்னுடைய டிரைவரே இருக்காரு, அவர் தண்ணி போட்டு வராரு, எனக்கு தெரியல, அவர் குடிச்சிட்டு வர்றாரு, அவர் வந்து மாட்டினாருன்னு வச்சுங்க, பின்னால் நான் உட்காந்துருந்தா எனக்கும் 10,000 ரூபா ஃபைனு.
ம் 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 ம்
இதுதான் போக்குவரத்து விதி. நான் குடிக்கல, அவர் குடிச்சிட்டு ஓட்டுறாரு. அந்த வண்டியில சப்போஸ் உங்க ஃபேமிலி இருந்தா கூட சட்டப்படி அவர்களுக்கு 10,000 ரூபாய் வந்து அபராதம்.
ம்
நீங்க குடிச்சிட்டு வண்டியில போனா 10,000 ரூபாய் ஃபைனு, பாடையில போனா 10 லட்ச ரூபாய் பரிசு.
ம் ம்
இப்படி தானே உங்களோட அரசுடைய கொள்கை.
அதுவும் தெளிவாக சொல்லணும், கள்ள சரக்கு குடிச்சாதான் 10 லட்சம் ரூபாய், கவர்மெண்ட் சரக்கு குடிச்சா இல்லை.
அதான் சார் ரெண்டா இல்லைங்க. நீங்க அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க? கவர்மெண்ட் சரக்கு குடிச்சா ஒரு இடத்துல கூட பார்த்தேன், ஏன் வந்து கள்ள சாராயம் வருதுன்னு ஒரு டாஸ்மாக் அதிபர்கிட்ட பேட்டி என்று ஒரு ஏதோ ஒரு டிவிலேயோ யூடியூப்ல தான் வந்தது பார்த்தேன்.
ம் ம்
அவர் ரொம்ப தெளிவாக பேசுறாரு அந்த தம்பி.
ம்
ஆமாங்க, நான் பார் எடுத்து நடத்துகிறேன், மாதத்துக்கு வந்து 1,60,000 ரூபா கொண்டு போய் யாரோ அரசியல்வாதிகிட்ட கொடுக்க வேண்டியிருக்கு, 1ஆம் தேதி யாரும் கொடுக்கணும், வரலன்னா 2ஆம் தேதி ஆள் வந்துடும்.
ம் ம்
அப்போ ஒரு ஒரு அதெல்லாம் பண்ணி இங்கே வந்து எனக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக ஒரு சுண்டல் போட்டால் 20 ரூபா ஆகுதுங்க.
ம்.
ஒரு சுண்டல் கொடுக்கறது கூட அதை சுண்டல் விற்கணும் 20 ரூபா ஆகுது. எனக்கு இது போட்டு கட்டுப்படி ஆகல.
ம்.
எது 1,60,000 ரூபா லஞ்சம் கொடுத்து இந்த இடத்துக்கு வாடகை கொடுத்து கான்ட்ராக்டும் போது ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து தான் எடுத்திருப்பார்.
ம். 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 ம்.
முதல்ல எடுக்கும்போதே பெரிய அமௌண்ட்டு.
ம்.
இதெல்லாம் போட்டு இதில் வர்ற வருமானம், இதுக்கப்புறம் மாதம் மாதம் வேற சில இடங்களுக்கு மேலிடங்களுக்கு பணம் 10 ரூபாலாம் இருக்குல்ல, நம்ம பழைய 10 ரூபா கணக்கு ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு.
ம். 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 ம்.
அதெல்லாம் வந்து இதெல்லாம் போக கட்டுப்படி ஆகலை.
ம்.
இப்போ நான் வந்து கட்டுப்படி ஆகலை, மூடுறதா திறந்துட்டோம், இனிமேல் இது அந்த அந்த இதை அந்த பாம்பு வாழை புலி வாழை பிடிச்ச மாதிரின்னு சொல்லி நாங்கள் கஷ்டப்படுறோம்.
ம். மூட முடியாது, நடத்தணும், போட்ட காசையும் எடுக்கணும்.
அப்போ சொல்கிறாரு, இப்போ நாங்கள் வந்து சகிச்சுக்கிட்டு வேற வழி இல்லையேன்னு இருக்கோம்.
ம்.
இதில் கொஞ்சம் வேற விதமாக திங்க் பண்ணுறவன் என்ன பண்ணுறான், இதெல்லாம் எதுக்கு, கள்ளசாராயம் விற்றோம்னா இது ஒரு பக்கம் ஓட்டு, அது ஒரு பக்கம் ஓட்டு, இதில் வந்து எல்லாம் போக இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதெல்லாம் போகலாம், அதில் வந்து இதை போல் 3 பங்கு 4 பங்கு லாபம் வரும், பேலன்ஸ் ஆகிடும்னு ஓப்பனாக பேசுகிறாரு, பேட்டி கொடுத்துருக்காரு.
லாபம் வரும். ம். பேட்டியே கொடுத்துருக்கு. ஆ. ம்.
இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ 53 பேர் மரணம்னா கேளுங்க, இந்த அரசை எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுவாங்கல்ல, 53 குடும்பத்தை நாங்கள் லட்சாதிபதிகளாக்கி இருக்கிறோம், 10-10 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் அவங்க குழந்தைங்களுக்கு வேற 5 லட்ச ரூபா கொடு.
ம். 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 ம்.
அந்த குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லலை.
ம்.
ஏங்க, ஞானபீடம், அப்புறம் பெரியார் விருது, ஔவையார் விருது, பாரதியார் விருதுன்னு பெரிய பெரிய எழுத்தாளருக்கெல்லாம் விருது கொடுக்குறாங்க.
ம்.
அது வேண்டியவங்களுக்கு தான் கொடுப்பாங்க, அது ஆள் பார்த்து கொடுப்பாங்க, அது விட்டுருங்க.
நீங்க எழுத்தாளர் இல்லைல்ல?
என்னெல்லாம் வந்து எடுக்க மாட்டாங்க. என்ன எனக்கு எந்த விருது எனக்கு இல்லை, எனக்கு எந்த விருதும் கொடுக்க மாட்டாங்க.
கேட்டேன், நீங்க எழுத்தாளர் இல்லை, அதனால நிறைய ஒரு 40-50 வருஷமா எழுதி கதைகள், பத்திரிகை ஆசிரியர், நீங்க அந்த பட்டியலில் இல்லை.
இல்லை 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 இல்லை, எனக்கு வந்து அதெல்லாம் எனக்கு வந்து அமெரிக்க பல்கலைக்கழகம் கொடுக்கும், பிரெஞ்சு அரசாங்கம் எனக்கு கொடுத்துருக்கு.
ம்.
ஆனால் தமிழ்நாடு அரசு கொடுக்காது.
ம்.
ரைட்டு. நம்ம அது மட்டும் இல்லை, அந்த பட்டியலில் இடம்பெறதுக்காக நான் எந்த முயற்சியும் செய்யலை, எந்த முயற்சியும் நான் செய்யலை, எனக்கு தேவையில்லை.
நீங்க அந்த பட்டியலில் இல்லை. ம். அப்புறம் இன்னொரு முயற்சியை செய்யணும்ல.
அது இப்படி நீங்கள் வந்து கொட்டுறதும் செஞ்சுட்டு இதையும் செய்யணும்.
ம். ம்.
அப்போதான் வந்து உங்களுக்கு வேண்டாம், அது அந்த சப்ஜெக்ட் உள்ள போக வேண்டாம்.
சிங்ஜாக்கும் போடணும் ஜாலரா. ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து அப்போ என்ன செய்கிறீங்க நீங்கள்?
ம்.
நான் அப்போ அவங்களாம் வந்து அதாவது மிக திறமையான மிக பெருமையான நீங்கள் கொடுக்குற எழுத்தாளர்கள்லாம் வந்து நிஜமான தகுதி உள்ள எழுத்தாளர்கள் வச்சுப்போம்.
ம்.
அதில் திறமை உள்ளவங்க கண்டிப்பாக இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த எழுத்தாளர்களுக்கு 1 லட்சம் ரூபாய்
ம்.
வருடத்துக்கு ஒரு தடவை கொடுக்கும்போது பரிசு.
சார் இருங்க, நீ இப்படிலாம் இல்லை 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 இல்லை, நான் மறுக்கிறேன் இதை, நீங்கள் சொல்றது மறுக்கிறேன்.
ஆனா விஷம்
இது எழுத்தாளர் சும்மாங்க, அதெல்லாம் என்னங்க அது, அவனுக்கு 1 லட்ச ரூபா பெரிய விஷயம்.
அப்ப இல்ல ஜெயந்தி மேடம் இல்லைங்க, ஜெயந்தி மேடம் சேலத்துல இருந்து அவங்க கேட்குற கேள்வி வந்து நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
விஷ குடிச்சு சாவனுக்கு 10 லட்சம் பெரிய விஷயங்க அது. ம்.
இவங்கெல்லாம் வந்து தேச நலன் வந்து தேச பணி வந்து பண்றாங்களா, நாட்டுக்காக தியாகம் பண்றாங்களா?
ஆமா ஆமா, குடிகாரன் சாதாரண விஷயம் இல்லைங்க,
அவன் அவன் இல்ல குடும்பத்தையும் காப்பாத்தாம ஒழுங்கா வேலைக்கும் போகாம திருட்டுத்தனமா இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு கெட்டு போனவன் குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்க. ரெண்டாவது யார் பணம் கொடுக்குறீங்க?
மக்களோட வரி பணம்.
மக்களோட வரி பணம். இந்த விஷயத்துல சீமான் பேசியிருக்காரு, நாம் தமிழர் அந்த இடம் வந்து அருமையா அதாவது பேசியிருக்காரு.
ஆமா, சரியா பேசணும். அவர் தான் போகல அந்த இடத்துக்கு.
நான் சீமான்றதுக்காக ராவணா டிவின்றதுக்காக சொல்லலை.
ஆமா, இல்ல இல்ல கரெக்டா அவர் பேசியிருக்கிறார்.
நான் ராவணா டிவியில பேசும்போது சீமானை பத்தி அனாவசியமான எந்த பேச்சும் நான் பேச மாட்டேன், உங்களுக்கு தெரியும்.
இது வரைக்கும் பேசுனது இல்லை, பேசுனது. ஆமா ஆமா.
அது எந்த விதமான ஒரு குழப்பத்தையும் உண்டாக்கக்கூடாது, யூகங்களையும் உண்டாக்கக்கூடாதுன்னு இன்னைக்கு நான் பேசுறேன்.
ஆனா இதுல கிளியரா ம்
சீமான் அருமையா பேசியிருக்காரு. யார் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க? அவர் கேட்குற கேள்வி கரெக்டு. உங்க கட்சி பணத்துல இருந்து கொடுங்க, இல்லைன்னா ஒண்ணு பண்ணுங்க, இந்த வியாபாரி சின்ன கண்ணு, கண்ணுக்குட்டி, கோவிந்தராஜன், அப்புறம் உதயம், வசந்தாலாம் இருக்குல்ல, இவங்க சொத்தை பறிமுதல் பண்ணி அதுல இருந்து கொடுங்க அந்த 10 லட்சம். அப்போ குடிக்காதவன் பணத்திலிருந்து உங்களை என்னைய மாதிரி எவ்வளோ ஏழை மக்கள், நம்ம குடிக்கிறது அது குடிக்கலன்றது பெருமையை விட ஏழை மக்கள் எவ்வளோ பேர் வந்து குடிக்காம இருக்காங்க. அவங்க குடிக்காம இருக்கிறவங்களுடைய காசை எடுத்து திமிரு பிடிச்சி விஷசாராயம் குடிச்சு செத்து போறவனை கொடுக்குறீங்கன்னா நீங்கள் நாட்டை என்ன செய்கிறீர்கள்?
குடிச்சி சத்தம்னு கொடுக்குறேன். ம்
நீங்கள் ஆளும் லட்சணம் என்ன? இதுதான் நம்மளுடைய இது.
சீமான் கேட்குற கேள்வி இது.
இது பிரியமா சீமான் கேட்ட கேள்வி இதுதான், ஏறத்தாழ இதுதான் கேட்டிருக்காரு. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த விஷசாராயத்தை வந்து பிரீமியம் இல்லாத லைஃப் இன்சூரன்ஸ் ஆக்கிட்டாங்க.
ம்
நார்மலாக லைஃப் இன்சூரன்ஸ் நீங்கள் எடுக்கணும்னா, பாலிசி எடுக்கணும்னா பிரீமியம் கட்டணும். இப்போ இதெல்லாம் வந்து தேவையில்லை.
ம் பிரீமியெல்லாம் கட்ட வேண்டியதில்லை.
இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து கொலை குற்றங்கள் கூட அதிகமாகலாம். இந்த ஆள் புருஷன் சரி, இப்பெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுது, புருஷன் சரி இல்லைன்னா வந்து பொண்டாட்டி வந்து அம்மிகளில் தூக்கி போட்டுது, அப்புறம் வந்து எழுத்து வீட்டுக்காரங்களோட ஓடி போடணுன்னா பொம்பளை வந்து ஆம்பளை மேலே போட்டுருது, ஆம்பளை வந்து அவன் எங்கேயோ வெளியில் போகிறத வந்து ஒத்துக்கலைன்னா பொண்டாட்டி கத்தி எடுத்து குத்திடுறான்.
ம் ம்
இதெல்லாம் வந்து அதாவது சட்டம் ஒழுங்கு கொலைகள் இதற்கெல்லாம் காரணம் வந்து ஒரு பக்கம் டாஸ்மாக். இந்த டாஸ்மாக் அதிகமாக அதிகமாக, அதை மது விற்பனை அதிகமாக அதிகமாக குற்றங்கள் அதிகமாகிறது. இப்போ இன்னும் இதை தவிர கள்ளசாராயம் வேற அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஆகும்? இது பிரீமியம் கட்டாத லைஃப் இன்சூரன்ஸு.
ம்
அட செத்தா என்னன்னு அப்போ அடுத்தது அவன் என்ன யோசனை பண்ணுறான், பேசாமல் வந்து விஷசாராயம் வாங்கி குடிக்க சொல்லியிருந்தால் இருந்து இவன் என்ன பண்ண போறான், ஒரு நாளைக்கு 100 ரூபா கூட சம்பாதிச்சு கொடுக்க மாட்டேன்றான், செத்தான்னா ஒரு 10 லட்ச ரூபா வராதா அப்படின்னு சொல்லி குடும்பத்திலேயே கூட வந்து கொண்டு போய் அவனை வந்து விஷசாராயம் தள்ளி ஊக்குவிக்கிற அளவுக்கு.
ம் தள்ளி விடலாம், சாப்பிட்டுட்டு வா, டெய்லியும் சாப்பிட்டு வா. ம்
இப்போ இவங்க இப்போ அரசு வந்து இதே தான் பண்ணுது.
ம்
தமிழக அரசு, திமுக தலைமையிலான அரசு விஷசாராயத்தை ஊக்குவிக்கிறது.
ம் ம்
10 லட்சம் நான் வந்து ஒரு வரி கட்டுறவன், நான் வந்து யாரு ராவணா சார்பில் கேட்கல, வரி கட்டுற சுந்தர்ராமன் என்கிற ஒரு தனி மனிதனாக கேட்கிறேன்.
ம்
என்னுடைய பணத்தை எடுத்து விஷசாராயம் சாப்பிட்றவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்களே, நாளைக்கு ஒரு கற்பழிக்கிறவனுக்கு 15 லட்சம் ரூபா, கொலை பண்றவனுக்கு 20 லட்ச ரூபா கொடுப்பீங்களா?
ம் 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 ஒன்று தான்.
எல்லாம் ஒண்ணு தானே.
ம்
கொலை பண்றவன், கற்பழிக்கிறவன், வழிப்பறி பண்றவன் எல்லாருக்கும் இந்த மாதிரி 10 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் கொடுப்பீங்களா?
ம்
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ம்
இந்த அம்மா நல்லா தான் கேட்டிருந்தாங்க அவங்க தேச பணியான்னு.
ம்
ரொம்ப கோபம் வருது. இதுல எனக்கு ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னால், யார் முதலில் அங்கே போய் நின்றிருக்க வேண்டும் என்றால் அண்ணன் திருமாவளவன்.
ம். ஏன் அவர் தான் நிற்கணும்னு இருக்குது? சிஎம்ல போய் நிற்கணும்.
இல்ல, முதல்வர் மற்ற அவர் வந்து நான் ஏவா வேலு அனுப்பிச்சிட்டேன்ட்டாரு.
ம் ம் ம்
முதல்வர் தான் போய் நின்று இருக்கணும். அது நீங்க சொல்வது 100க்கு 100 உண்மை.
ம்
ஆனால் அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் 99.99% வந்து பறையர் இனத்தை சேர்ந்தவர்கள்.
ம் ம் ம்.
இதை சாதி ரீதியாக பார்க்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை.
இல்லை, அது கரெக்டு.
இருந்தா கூட நீங்க என்ன சொல்றீங்க? விடுதலை சிறுத்தைன்னு ஒரு கட்சி எதுக்கு நடத்துறீங்க? ஒடுக்கப்பட்டவர் பறையருக்குன்னு சொல்லல, ஆனா ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக நான் கட்சி நடத்துகிறேன், அவர்களுக்காக நான் கட்சி நடத்துகிறேன்னு சொல்றீங்கல்ல.
ம்.
அப்போ பறையர் உங்க இனத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் இல்லையா? அப்ப நீங்க போய் 3 நாளைக்கு வந்து விடுதலை சிறுத்தை தலைவர் வந்து திருமாவளவன் வந்து வாயே திறக்கல, ஸ்டேட்மெண்ட்டே இல்லை. பாக்கி எல்லாரும் பேசுறாங்க. அண்ணாமலை முதல்ல போயிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி போயிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து ஏவாவேலு போனாரு, விஜய் போனாரு, அதுக்கப்புறம் உதயநிதியும் போய் செக்கை கொடுத்துட்டு வந்துட்டாரு,
விஜய் போனார். ம்
பிரேமலதா போனாங்க. இதெல்லாம் வந்து நடந்தது. கனிமொழி போல முதல்வர் போல விடுதலை சிறுத்தை முதல் 3 நாள் போல நேத்தான் போயிருக்காரு.
ம்
அங்க போய் ஆறுதல் தெரிவிக்கிறேன், இப்படி ஒரு அவலம் நடந்து போச்சுன்னு. முதல் குரல் விடுதலை சிறுத்தை குரலாக இருந்திருக்க வேண்டாமா?
ம். அவர் தோழமை சுட்டலோட நிறுத்தி அப்புறம்தான் போனார். சரி.
என்னங்க தோழமை சுற்றுல மான ரோஷம் இருந்தா அந்த கூட்டணியிலேருந்து வெளியில வர வேண்டியது தானே.
ம் ம்.
மான ரோஷம் இருந்தா உங்களுடைய
என்ன ஒரு 50 பேர் செத்துட்டாங்க. இருங்க, 50 பேர் செத்துட்டாங்க, அதுக்காக கூட்டணி விட்டு வெளியே வரணுமா? ஒரு 50 பேர் செத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு அப்ப நீங்க இனிமேல் ஒண்ணு பண்ணுங்க, விசிகான்னு பேர் வச்சுங்க, ஆனா விடுதலை சிறுத்தை அப்படின்னு பேர் சொல்லாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம்
இனிமேல் இன்னிலேருந்து அதே விசிக விடுதலை சிறு பூனைக்குட்டி கழகம்,
ம்.
சிறுத்தை இல்லை, சிறு பூனைக்குட்டி. இந்த பூனைக்குட்டி வந்து பதுங்கி பம்மிடும்.
திரிசக்தி அவர்கிட்ட இவ்வளோ சீற்றத்தை நான் பார்த்ததில்லை, இப்பதான் பார்க்குறேன்.
ஆமா, ஏன்னா சிறுத்தைன்னு பேர் வச்சுக்கிட்டு சிறு பூனைக்குட்டியா இருக்கும்போது நான் சிறுத்தையா மாறுறதுல தப்பு இல்லை, நான் எங்க வேணாலும் பாய்வேன்.
ம். சமூக கடமை, அந்த கோபம் உங்களுக்கு அப்படி வருது.
ஆமாங்க, சரிங்க. ஒரு ஒரு குடும்பம், அந்த குடும்பம் அந்த அந்த பெண்கள் அழுது அந்த அந்த அவலத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும்.
ம்
ஐயா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக அந்த இவரை விசாரிக்கிறதுக்கு அந்த கோகுல்தாசா நீதிபதி ஒருத்தர் ஓய்வு பெற்ற நீதிபதி, இந்த ஓய்வு பெற்ற நீதிபதியெல்லாம் போட்டால் அது என்ன ஆகுன்றது நமக்கு தான் தெரியுமே, அது எத்தனை பார்த்துருக்கோம் நம்ம.
ம்.
அவர் வந்து ரைட்டு, அவர் போட்டிருக்காங்க, அவர் அந்த மாதிரி யாரோ அதிகாரிகள் விசாரிக்கிறாங்க. அப்போ தான் ஐயா எங்களுக்கு எந்த இலவசமும் வேணாம் ஐயா, இலவச பஸ்ஸு வேணாம், இலவசமாக எதுவுமே கொடுக்க வேணாம், 1000 ரூபாய் வேணாம், இந்த கள்ள சாராயத்தை நிறுத்திங்கயான இந்த அவலக்குரல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு கேட்கவில்லையா?
1000 ரூபா வேணாம் கேட்டிருக்கணும்.
நீங்கள் தான் வந்து தமிழர் தலைவர், தமிழ்நாட்டை காக்க வந்தவர், தேச நலன் காக்க வருகிறார் ஸ்டாலின். தமிழ்நாட்டை காக்க முடியவில்லை, நீங்கள் தேசத்தை காக்க வந்து விடுவீர்களா?
ம்.
என்ன பேச்சு இது? ஊரை ஏமாற்றும் பேச்சு, நாட்டை ஏமாற்றும் பேச்சு. யாரை ஏமாத்துறீங்க? திருமாவளவன் அவர்கள் முதல் நாளே போகலாமா, 3 நாள் உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து போகலாமா வேணாமா, யார் யார் போகிறாங்க, நம்ம போகலன்னா தப்பாயிருமான்னா, நீர் சிறுத்தையா, நீங்கள் சிறுத்தையா? இல்லை சிறு பூனை. இனிமேல் சிறுத்தைன்ற வார்த்தையை யூஸ் பண்ணி நீங்கள் சிறுத்தை என்ற ஒரு அந்த ஒரு மிருகத்திற்கு வந்து நீங்கள் அவமானத்தை ஏற்படுத்தாதீர்கள்.